இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விருச்சிக ராசியில் குரு பகவானுடைய விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதமும், சனி பகவானுடைய அனுச நட்சத்திரம் 4 பாதமும், புத பகவானுடைய கேட்டை நட்சத்திரம் 4 பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது விருச்சிக ராசி. காலபுருஷனுக்கு 8வது வீடு, செவ்வாய் பகவானுடைய 2வது வீடு. விசுவாவசு ஆண்டு பொது பலன் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை மகர லக்னம் சுவாதி நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. நவகிரகங்களில் சூரியன் ராஜா, சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதி என 4 பொறுப்பு வகிக்கிறார். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு மரக்கால் மழை அளவு உண்டு. நாடு எங்கிலும் இடி மின்னலுடன் கனமழை பொழியும். ஏரி, குளம், கொட்டை, கிணறு, போரு, ஆறு, நதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கும். சூரியன் ராஜாவாக இருக்கும்போது 4 பொறுப்புகள் வகிக்கும்போது அனல் காற்று வீசும். உக்கிரத்தால் மனிதர்கள், விலங்குகளுக்கு புதிய நோய் நொடி வரும். தங்கம் விலை உயரும். எஃகு, பித்தாளை போன்ற உலோகப் பொருட்கள் விலை உயரும். விவசாயம், நவதானியங்கள் விலை குறையும். உலகெங்கிலும் தெய்வ பக்தி, ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். கால்நடை உற்பத்தி அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். மக்கள் அதிகாரத்துடன் அனுசரிப்புத்தன்மை இல்லாமல் இந்த விசுவாவசு ஆண்டு நடந்து கொள்வார்கள். குடும்பத்தில் குடும்பத் தலைவன் பிள்ளை மனைவி பேச்சை கேட்க மாட்டார். அதே மாதிரி தான் அரசு அரசியலில் இருப்பவர்களும் அதிகார தோரணையில் இந்த ஆண்டு செயல்படுவார்கள். விசுவாவசு ஆண்டு விருச்சிக ராசி என்பதற்கு சுகஸ்தானமான 4வது வீட்டில் மாசி மாதம் 22ஆம் தேதி வரை சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவானுடைய 10ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கும்போது விருச்சிக ராசி என்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளணும். பூர்வீக சொத்து மீது வழக்கு, வில்லங்கம், சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்புண்டு.
வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை, இந்த மாதிரி பக்கத்து நிலத்தில் இருப்பவர்கள் வம்புக்கு தும்புக்கு வருவாங்க. அல்லது ஏதாவது சொத்து வழியில் விரயங்களை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். சகோதர சகோதரிகளிடையே கருத்து வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்புண்டு. அரசியலில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு கோர்ட்டு கேஸு வழக்குகளில் சிக்கும்படியான சூழ்நிலை சனி பகவான் நான்காவது வீட்டில் வந்திருக்கும் போது ஏற்படும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. பெற்றோர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்கள் வாங்கக்கூடிய கால நேரமாக மாசி மாதம் 22 வரை விருச்சிக ராசி என்பதற்கு இந்த சனி பகவான் வந்து காட்டுகிறார். கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே சனி இருப்பது நன்மை என்று சொல்ல முடியாது. பணம் வந்து எந்த வழியினாலும் உங்களுக்கு வந்து விரயம் ஆகிட்டே இருக்கும். பணத்தை வந்து சேமிக்க முடியாது. வீடு கட்டுறதா இருக்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கலாம், நிலம் சொத்து வாங்குறதா இருக்கலாம். ஏதாவது ஒரு வழியில் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதலீடு விரயங்களும் ஆகும். விருச்சிக ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சித்திரை மாதம் 13ஆம் தேதி கன்னி ராசியிலிருந்து சிம்மராசிக்கு கேது பயிற்சியும், மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பயிற்சியும் நடைபெறுகிறது. விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்திற்கு ராகு வருவது உகந்த இடம் அல்ல. அர்த்தாஷ்டம சனியுடன் ராகு கூட்டணி. கோச்சாரத்திலே நான்காம் இடத்திலே ராகு வரும்போது வீடு நிலம் சொத்து சார்ந்த வழியில் ஒரு திருப்பு திருப்புவார். புதிய கடன்கள் உற்பத்தியாகக்கூடிய வாய்ப்புண்டு. குடும்பத்தில் வந்து பெற்றோருக்கு அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நான்காம் வீட்டிற்கு ராகு வரும்போது அறிமுகம் இல்லாத மனிதர்களுடன் எந்தவித தொடர்பும் வேலை விஷயமா தொழில் விஷயமா வியாபார விஷயமா எந்த ஒப்பந்தமும் செய்யாமல் இருப்பது நல்லது. தங்கம் வெள்ளி விலை உயர்ந்த பாத்திரங்கள் களவு போக வாய்ப்புள்ளது. இரவு நேர பயணத்தை குறைத்து கொள்வது நலம். சுகஸ்தானத்திலே விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு சனி கூட்டு சேரும்போது இரவு நேர பயணங்களை குறைத்து கொள்வது நலம். தொழிற்ஸ்தானமான 10வது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். 10ஆம் இடம் கேதுவுக்கு உகந்த இடம் அல்ல. செய்யும் தொழில் வேலை உத்தியோகத்தில் மாற்று யோசனைகளை ஏற்படுத்தும், பல மாற்றங்களை உருவாக்கும்.
சக ஊழியர்களிடம் வேலை பார்க்கக்கூடியவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். வேலையை மாற்றக்கூடிய நிலை ஏற்படும். தொழில் நிறுவனங்களை மாற்றக்கூடிய நிலை ஏற்படும். கடை, வியாபாரம், தொழிலை மாற்றக்கூடிய நிலை ஏற்படும். 10ஆம் வீட்டிலே கேது வரும்போது வண்டி வாகன தொழில் செய்யக்கூடியவர்கள், இயந்திர தொழில் செய்யக்கூடியவர்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீக வழியில் ஈடுபாடு உள்ளவர்கள் பெரிய அளவு முன்னேற்றம் அடையலாம். தொழிலை பற்றி 10வது வீட்டிலே கேது வரும்போது விருச்சிக ராசிகளுக்கு ஞானத்தை கேது பகவான் கற்றுக் கொடுப்பார். 4 10ஆம் வீட்டிலே சர்ப்ப கிரகங்கள் வரும்போது வீடு மாற்றம், இடம் மாற்றம், சொத்து மாற்றம் இந்த கால நேரத்தில் விருச்சிக ராசி என்பதற்கு ஏற்படும். விருச்சிக ராசிக்கு 7வது வீட்டிலே சித்திரை மாதம் 28ஆம் தேதி வரை குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே 7ஆம் இடம் குரு பகவானுக்கு உகந்த இடமாகும். கலத்தரஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கும்போது திருமணம் தடைபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள், வெளிநாடுக்கு காத்து கொண்டிருப்பவர்கள் வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கலாம். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு சித்திரை மாதம் 28க்குள் வெளிநாடு வேலை கிடைக்கும். நீண்ட காலமாக விற்பனை ஆகாமல் இருந்த வீடோ வண்டியோ நிலமோ சொத்தோ சித்திரை மாதம் 28க்குள் நல்ல விலைக்கு விற்பனையாகக்கூடிய வாய்ப்புண்டு. சிலருக்கு பெண்களால் பலன் அதிகமாக நடக்கும். எதிர்பாலினவர்களால் நன்மை கிடைக்கும். தூரதேச பயணம், புனித பயணம் இந்த கால நேரத்தில் விருச்சிக ராசி என்பதற்கு ஏற்படும். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காசி, ராமேஸ்வரம் தூரதேச பயணம் போயிட்டக்கூடிய வாய்ப்புலாம் சித்திரை மாதம் 28 வரை விருச்சிக ராசி என்பதற்கு குரு பகவான் ஏற்படுத்துகிறார். விருச்சிக ராசிக்கு 2 5ஆம் வீட்டின் அதிபதி குரு. சித்திரை மாதம் 28ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு 8ஆம் இடமான மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இது பார்த்திங்கன்னா அஷ்டம குரு. குரு பகவான் 8ஆம் வீட்டிற்கு வருவது உகந்த இடம் அல்ல, அஷ்டம குரு காலமாகும். செய்யக்கூடிய தொழில் வேலையில் நஷ்டங்களை ஏற்படுத்தும், மன கஷ்டங்களை ஏற்படுத்தும். உடல் உள் உறுப்புகள் சம்பந்தப்பட்ட நோய் நொடி தொந்தரவுகளை உண்டாக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு சொத்து சேரும்படியான யோகம் சிலருக்கு உண்டு பண்ணும். பள்ளி கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் குறையும். படித்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிப்பாக இருந்தாலும் சரி, சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே ராகு சனி கூட்டணி சேர்ந்து குரு பகவானுடைய 9ஆம் பார்வை நான்காம் வீட்டிற்கு விழுந்தாலும் படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் மிகுந்த கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். இல்லைன்னா பள்ளி படிப்பை நிறுத்தக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை விருச்சிக ராசி என்பதற்கு ஏற்படுத்திவிடும். அதனால் கவனமாக படிக்க வேண்டும். எட்டாம் வீட்டிலே குரு அமர்ந்து அவருடைய ஐந்தாம் பார்வை விரயஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்தின் மேல் குரு பார்வை விழும்போது குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு அடிக்கடி நோய் நொடி வந்துக்கிட்டே இருக்கும். பணம் செலவு ஆகிட்டே இருக்கும். எட்டாம் வீட்டில் குரு வரும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துச்சுன்னா தங்கம் வாங்கலாம், வீடு நிலம் சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பெலாம் வரும். உங்கள் சுய ஜாதகத்தில் கெட்ட திசாபுத்தி நடந்துச்சுன்னா விற்கக்கூடிய நிலை ஏற்படும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எட்டாம் வீட்டில் குரு அமர்ந்து அவருடைய நேர் ஏழாம் பார்வை விருச்சிக ராசிக்கு இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. வாக்கால் பேச்சால் தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், அரசியல் பேச்சாளர்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பான முன்னேற்றம் அடையலாம். குதர்க்கவாதமாக எதிர்வாதமாக சண்டை வர மாதிரி பேசினா பிரச்சனை அதிகமாயிரும். அப்புறமேட்டு சண்டை கட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய நிலையும் ஏற்படுத்திவிடும். கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே குரு வருவது விருச்சிக ராசி என்பதற்கு சித்திரை மாதம் 28க்கு பிறகு சாதகமில்லாத அமைப்பாகத்தான் இருக்கும். உடலில் உள் உறுப்புகள் சம்மந்தப்பட்ட நோய் நொடி தொந்தரவுகளை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். மாசி மாதம் 22ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிற்கு சனி பகவான் செல்கிறார். நீர் ராசியில் காலபுருஷனுக்கு 12வது வீட்டிலே சனி பகவான் செல்லும்போது மூத்த குழந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தில் சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி தொந்தரவுகள் காட்டும். ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் செல்லும்போது விருச்சிக ராசி என்பவர்கள் சொத்து வழியாக பங்காளிகளிடம் பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. குழந்தைகளிடம் முறையிறது, சண்டை போடுறது, புத்திமதி சொல்கிறேன்னு அவங்கள அதட்டுறது இதெல்லாம் மாசி மாதம் 22க்கு பிறகு விருச்சிக ராசி என்பவர்கள் தவிர்ப்பது நல்லது. உங்கள் அதட்டலுக்கு பயந்து குழந்தைகள் விபரீத முடிவெடுக்கக்கூடிய நிலையும் விருச்சிக ராசி என்பதற்கு ஏற்படுத்திவிடும். தாய் மாமன்கள் வழியில் விரோதம், கெட்ட பெயர், அவமரியாதை ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் மாசி மாதம் 22க்கு பிறகு விருச்சிக ராசி என்பதற்கு ஏற்படும்.
விசுவாவசு ஆண்டு விருச்சிக ராசி என்பதற்கு அதிகமாக பணத்தை செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. எந்த வழியிலும் பணங்காசு செலவாகும். பெரும்பாலும் விரைய செலவு இல்லாமல் பார்த்துங்க. இந்த வருஷம் உங்கள் சுய ஜாதகத்தில் அர்த்தாஷ்டமத்தி நடக்கும்போது சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா மனதளவில் குழப்பங்களை ஏற்படுத்தும். சனி புத்தி நடந்துச்சுன்னா உடலில் நோய் நொடி தொந்தரவுகளை ஏற்படுத்தும். செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடந்தால் கூட விருச்சிக ராசி என்பதற்கு சண்டை சச்சரவு பகை விரோதங்களை தான் உண்டு பண்ணும். எந்த திசை நடந்தாலும் இந்த விசுவாவசு ஆண்டு விருச்சிக ராசி என்பவர்கள் தலையை போட்டு பிச்சிக்காமல் மனக்குழப்பம் அடையாமல் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கும் போது தலைக்கு வந்தது தலைப்பாக்கோடு போயிடும். அன்றாட பணிகளை அன்றாட செய்யுங்க. செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலை கண்ணு கருத்துமாக பார்த்து கொண்டாலே வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து நாம் தப்பித்து விடலாம். வருமானம் அன்றாடம் பணம் சம்பாதித்து விடலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.